தற்பொழுது சுமந்திரனால் வடக்கு கிழக்கு தழுவிய பூரண கட்டாளுக்கு மக்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஏன் இவ்வாறு கட்டாளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது என பார்க்கின்ற போது, சில தினங்களுக்கு முன்னர் முல்லைத்தீவு முத்தையன்கட்டு பகுதியில் இராணுவ முகாமுக்கு சென்ற 5 இளைஞர்கள் தாக்கப்பட்டு அவர்களில் ஒருவர் சடலமாக முத்தையன்கட்டு குளத்தில் மீட்கப்பட்டார். இந்த சம்பவத்தில் இராணுவத்தினர் அடித்தவரை கொலை செய்துள்ளதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்நிலையில் இது தொடர்பாக தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஒரு அழைப்பை விடுக்கிறார். எதிர்வரும் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் இந்த உயிரிழப்புக்கான நீதி கோரியும் இராணுவத்தினுடைய இந்த எதேச்சதிகார செயற்பாட்டுக்காக அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என கூறியும் வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் பூரண ஹர்த்தால் அனுஷ்டிக்கப்பட வேண்டும் எனவும் அதற்கு மக்கள் தமது ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என சுமந்திரன் இதன் போது தெரிவித்துள்ளார்.
முத்தையன்கட்டு குளத்தில் நேற்று அதிகாலையிலே ஒரு குடும்பஸ்தர் ஆணுடைய சடலம் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்தினம் 4-5 பேர் முத்தையன்கட்டிலே இருக்கிற இராணுவ முகாமுக்குள்ளே அவர்களாலே அழைத்து செல்லப்பட்டு நால்வர் அங்கே இருந்து தப்பி ஓடின பிறகு ஒருவர் காணாமல் போயிருந்ததாகவும் அவருடைய உடல்தான் அப்படியாக குளத்திலே வீசப்பட்டிருப்பதாகவும் தெரிய வருகிறது. அங்கே இருந்து வெளியே வந்தவர்களிடத்திலிருந்து அறிந்த விவரங்களின்படி மிக மோசமாக இராணுவத்தினர் தங்களை தாக்கிறதாக சொல்லியிருக்கிறார்கள். அப்படியாக தாக்கப்பட்டு இராணுவத்தினாலே அடித்துக் கொல்லப்பட்டவருடைய சடலம்தான் நேற்றைய தினம் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே நாங்கள் இந்த விடயம் சம்பந்தமாக உடனடியான விசாரணை செய்யப்பட வேண்டும். உடனடியாக இவர்கள் பொறுப்பானவர்கள் கைது செய்து சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்பட வேண்டும் என்று கூறியிருந்தோம். நேற்று பின்னேரமே சிலர் இராணுவ வீரர்கள் போலீசாரினால் கைது செய்யப்பட்டு அதில் 3 பேர் விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று அறிய கிடக்கிறது. போலீசார் இந்த நடவடிக்கையை எந்த விதமான தலையீடும் இல்லாமல் செய்ய வேண்டும். ஆனால் இதிலே மிக முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், ஒரு சம்பவம் நடந்த பிறகு அதிலே விசாரணை செய்யப்பட வேண்டும், குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருப்பதிலே பிரயோஜனம் இல்லை. மிக மோசமாக வடக்கு கிழக்கிலே இராணுவ முகாம்கள் என்ன விதமாக அங்கே இருக்கிறவர்கள் அந்த மக்களை உபயோகிக்கிறார்கள், அந்த மக்களுக்கு விரோதமாக செயற்படுகிறார்கள்.
தங்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் அவர்களை கொண்டு செய்து முடிக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, வன்முறையை பிரயோகிக்கிறார்கள். இது நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. செம்மணியிலே மனித புதைகுழு கண்டெடுக்கப்பட்டு ஒரு சிறிய துண்டிலேயே 147 எலும்பு கூடுகள் இப்பொழுது கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. பல வருடங்களுக்கு முன்னதாக இராணுவத்தினராலே மேற்கொள்ளப்பட்ட கொலைகள் இவை என்று எல்லாருக்குமே இப்பொழுது தெரிய வருகிறது. இப்படியான ஒரு சூழ்நிலையிலே இராணுவம் தொடர்ச்சியாக வடகிழக்கிலே நிலை கொண்டிருப்பதனாலும் அதனால் ஏற்படுகிற இந்த பாதிப்பையும் நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கிற அதே வேளையிலே ஒரு பாரிய எதிர்ப்பாக, இராணுவ பிரசன்னத்துக்கு எதிர்ப்பாக வருகிற வெள்ளிக்கிழமை 15ஆம் தேதி வடகிழக்கு முழுவதிலேயும் ஒரு கடையடைப்பை நாங்கள் கோருகிறோம். பாரிய அளவிலே எதிர்ப்பு தெரிவிப்பதற்கான ஹர்த்தால் ஒன்றை கடைபிடிக்குமாறு நாங்கள் சகல இடத்திலேயும் கோருகிறோம். வர்த்தகர்கள் கூட இதில் எங்களோடு சேர்ந்து இயங்க வேண்டும். அவர்களுக்கு ஏற்படுகிற நட்டங்களை பற்றி எங்களுக்கு தெரியுமானால் எங்களுடைய மக்களுக்கு ஏற்படுகிற இந்த பாரிய வன்முறை பாதுகாப்பு சம்பந்தமான விடயங்களை கருத்திலே கொண்டு சகல நடவடிக்கைகளும் 15ஆம் தேதி கைவிடப்பட்டு வடகிழக்கு முற்று முழுதாக முடங்கப்படுவதற்கு நாங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பையும் நாடி நிற்கிறோம். மற்ற அரசியல் கட்சிகள், சிவில் சமூக பிரதிநிதிகள், மக்கள் அமைப்புகள், வர்த்தகர்கள், போக்குவரத்துக்கள் அனைத்தும் அன்றைய தினம் முடங்கப்பட வேண்டும் என்று இலங்கை தமிழரசு கட்சி சார்பிலே உங்களிடத்திலே நான் மிகவும் பணிவோடு வேண்டுதல் விடுக்கிறேன்.
தற்போது பிள்ளையான் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் அதிர்ச்சியில் உள்ளது. ஏனெனில் பிள்ளையானுடைய கையொப்பத்துடன் கடிதம் ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த கடிதம் தான் தற்போது பெரும் சர்ச்சைகளை கிளப்பியுள்ளது. ஏனென்றால் பிள்ளையான் என்பவர் தற்போது பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் ரவீந்திரநாத் கடத்தி படுகொலை செய்யப்பட்டமை தொடர்பான விவகாரத்தில் கைது செய்யப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வருகிறார். அதுவும் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டு 90 நாட்கள் தடுத்து வைக்க அனுமதி பெற்று விசாரணைகள் இடம்பெற்று வருகிறது. இந்த நிலையில் அவ்வாறு தடுப்பு காவலில் உள்ள பிள்ளையான் எனப்படுகின்ற சிவனேசதுரை சந்திரகாந்தனின் கையொப்பத்துடன் மட்டக்களப்பு மாநகர சபைக்கு ஒரு கடிதம் செல்கிறது. மட்டக்களப்பு மாநகர சபையின் முதல்வர் சிவம் பாக்கியநாதனிடம் அந்த கடிதம் கையளிக்கப்படுகிறது. இதுதான் பூதாகரமாக மாறியுள்ளது. சிறையில் இருந்த அவர் எவ்வாறு இந்த கடிதத்தை அனுப்பியிருக்கலாம்? ஆகையால் அவர் சிறையில் இரண்டு விதமான குழப்பங்களை ஏற்படுத்துகிறது. சிறையில் அவருக்கு யாரும் உதவி செய்கிறார்களா, அல்லது சிறையில் அவர் அந்த உதவியின் காரணமாக அந்த பயங்கரவாத தடுப்பு காவலிலும் அவர் சுதந்திரமாக செயற்படக்கூடிய வசதிகள் அவருக்கு வழங்கப்பட்டுள்ளதா?
அல்லது அவருடைய பெயரை பயன்படுத்தி அவருடைய கையொப்பத்தை வேறு யாரும் இட்டு இந்த மாநகர முதல்வருக்கு இந்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதா என்ற இரண்டு விதமான கேள்விகள் தற்போது எழுந்துள்ளது. குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு இது ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான விசாரணைகளையும் அவர்கள் ஆரம்பித்துள்ளனர். எவ்வாறு தமது தடுப்பு காவலில் இருக்கின்ற ஒருவர் இவ்வாறு செயற்படலாம் என்ற ரீதியில் குற்றப்புலனாய்வு அதிர்ச்சியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே இந்த கையொப்பம் பிள்ளையானுடையதா அல்லது வேறு யாரும் இந்த கையொப்பத்தினை இட்டு பிள்ளையானுடைய பெயரை பயன்படுத்தியுள்ளார்களா என்பது தொடர்பான விசாரணைகளை தற்போது குற்றப்புலனாய்வு பிரிவு தீவிரமாக ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒருவேளை அந்த கடிதம் பிள்ளையானின் கோரிக்கைக்கமைய கட்சியினுடைய உறுப்பினர்கள் அல்லது செயலாளர்கள் அனுப்பியிருந்தால் தவறில்லை. ஆனால் அதில் பிள்ளையானுடைய ஒப்பம் காணப்படுகிறது. எனவே அவ்வாறு ஒப்பம் காணப்படுகின்ற போது ஒன்றில் பிள்ளையான் என்ற நபர் அந்த ஒப்பத்தை வைத்திருக்க வேண்டும், இல்லை அவருடைய ஒப்பத்தை வேறொருவர் வைத்திருக்க வேண்டும். இந்த நிலையில் இது தீவிரமான ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு தரப்பினரும் குற்றப்புலனாய்வு மீதும் அனுர அரசாங்கத்தின் மீதும் தமது விமர்சனங்களை முன்வைக்க ஆரம்பித்துள்ளனர் இந்த விவகாரம் தொடர்பில். எனவே பிள்ளையான் ஒப்பம் அதில் பயன்படுத்தப்பட்டிருப்பதுதான் இப்போது விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதற்கான காரணமாக காணப்படுகின்றது. இந்த நிலையில் இவர் தடுப்பு காவலில் இருக்கின்ற ஒருவராக காணப்படுகின்றார். அந்த படுகொலை சம்பந்தமாக விசாரணைகளுக்கு உட்படுத்தப்படுவதுடன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாகவும் பரவலாக இவர் மீதான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு விசாரணைகள் இடம்பெறுகிறது. அவருடைய சகாக்களான பல்வேறு நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இனிய பாரதி உட்பட பல்வேறு நபர்கள் கைது செய்யப்பட்டதுடன் அவருடைய அலுவலகம் முற்றுகையிடப்பட்டு சோதனைக்குட்படுத்தப்பட்டது. அவருடைய வீடு சோதனைக்குட்படுத்தப்பட்டது. அத்துடன் இனிய பாரதியினுடைய அலுவலகங்கள், விடுதலை புலிகள் கட்சி நடத்திய முகாம்கள், ஆயுத முகாம்கள் என, வதை முகாம்கள் என, பல்வேறு தீவுச்சேனையில் உள்ள வதை முகாம் என பல்வேறு விடயங்கள் விசாரணைக்குட்படுத்தப்பட்டு தொடர்ச்சியாக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றமை அனைவரும் அறிந்த ஒரு விடயமாக காணப்படுகின்றது. இந்த நிலையில் தற்போது குற்றப்புலனாய்வு விசாரணை வேண்டுமென்றே ஒரு அரங்கேற்றப்பட்ட நாடகமா, அவர் இன்னும் சில தினங்களில் விடுதலையாகப் போகின்றாரா என்ற சந்தேகம் வலுக்கிறது. ஏற்கனவே அவர் பயங்கரவாத தடுப்பு பிரிவின் கீழ் கைது செய்யப்பட்டமை அடிப்படை உரிமை மீறல் மனுவாக, அடிப்படை உரிமை மீறலாக கருதப்பட வேண்டும் என உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த வழக்கும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவருக்கு தொடர்ச்சியாக விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டாலும் இதுவரை எந்த குற்றங்களுக்கும் நிரூபிக்கப்படவில்லை. அவருடைய அகழ்விடங்கள் சோதனையிடப்பட்டதும் பல்வேறு இடங்கள் சோதனையிடப்பட்ட போதும் அங்கு எதுவும் கிடைக்கவில்லை. ஏமாற்றமே மிஞ்சியுள்ளது. எனவே இதில் ஒரு நாடகத்தன்மை காணப்படுகிறதா, வேண்டுமென்றே சில தரப்பினரை திருப்திப்படுத்துவதற்காக அல்லது தேசிய மக்கள் சக்தி தம்முடைய வாக்கினை தக்க வைத்துக் கொள்வதற்காக இவ்வாறான விசாரணைகளை மேற்கொள்கிறதா அல்லது பெரும் முதலைகளை காப்பாற்ற இவர் மீதான விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகிறதா என்ற சந்தேகம் மேலும் வலுத்துள்ளது. இவர் இதுவரை எவ்விதமான நபர்களை அடையாளம் காட்டவோ அல்லது கொலைகள் தொடர்பான முக்கிய விடயங்கள் வெளிவரவோ இந்த விசாரணைகளில் இதுவரை அவ்வாறான ஒரு விடயங்கள் இடம்பெற்றதாக தெரியவில்லை. தொடர்ச்சியாக பலர் கைது செய்யப்பட்டாலும் இடம்பெறுகின்ற விசாரணைகளில் ஆராயப்படுகின்ற போது களங்களில் அவை எவையும் கிடைக்காமல் ஏமாற்றத்துடன் குற்றப்புலனாய்வு பிரிவு தொடர்ச்சியாக செல்வதையே வழமையாக கொண்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது சிறைச்சாலையில் இருக்கின்றவருக்கு ஏகபோக வசதிகள் அல்லது சிறைச்சாலையிலிருந்தே பிள்ளையான் தன்னுடைய செயற்பாடுகளை மேற்கொள்கிறார்களா என்ற சந்தேகம் வலுவடைந்துள்ளது. இந்த கடிதத்தினூடாக மட்டக்களப்பு மாநகர முதல்வரும் அதிர்ச்சி அடைந்துள்ளதுடன் அனைத்து மக்களும் குற்றப்புலனாய்வு பிரிவும் தாம் அதிர்ச்சியில் உள்ளதாக தெரிவித்துள்ளது வேடிக்கையான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது.